வணக்கம். தமிழ்நாட்டுக்கு பகுத்தறிவு வெளிச்சம் பாய்ச்சிய திராவிட தலைவர்களை பத்தி அடுத்த தலைமுறையும் தெரிஞ்சுக்கணும்னு திமுக இளைஞரணி சார்பா என் உயிரினு மேலான என்ற பேச்சு போட்டி நடத்திட்டு வர்றாங்க.
தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 17,000 இளைஞர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க. நேற்றைய நிகழ்ச்சியின் தொடர்ச்சியா இன்றைக்கும் Tenkasi மாவட்டத்தில் நடந்த என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நிகழ்ச்சியில கலந்துகிட்டு பேசிய இளைஞர்களின் பேச்சுக்களை தற்போது பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான
அன்னை மொழியை அரியணை ஏற்றி அழகு பார்த்தவர், செந்தமிழை செம்மொழியாக்கி சீர் செய்தவர்.
சாதிகளால் சகதிமேடாய், மதங்களால் மண்மேடாய், சடங்கு சம்பிரதாயங்களால் புழுதிமேடாய் கிடந்த இந்த தமிழ் சமூகத்தை
சாதி என்பது சாக்கடையடா என்று நிரூபித்து காட்டிய சமூக நீதி காவலராக விளங்குகிறார் கலைஞர் அவர்.
உயிர் வாழ உணவு, ஊருண்ண நீர், பிழைத்திருக்க வீடு, உழைத்திருக்க காடு, நிலைத்திருக்க கல்வி, நீடித்திருக்க மருத்துவம், ஊரொழுக சாலை, சேர்ந்தொழுக தொழில்நுட்பம், மின்சாரம், போக்குவரத்து என்ற அத்துணையும் இந்த சமூகத்திற்காக தந்து நவீன தமிழகத்தின் சிற்பி கலைஞர்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டை முன்னிட்டு திமுக இளைஞரணி மற்றும் கலைஞர் செய்திகள் நடத்திய மாபெரும் பேச்சு போட்டி. திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தை கட்டமைச்சு தமிழ்நாடு முழுக்க இந்தி திணிப்புக்கு எதிராக ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தினவர் தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா.
தமிழர்களுடைய தன்மானத்துல கை வைத்த எதிரிகளுக்கு தன்னுடைய பாணியில பாடம் புகட்டிய பேரறிஞர் அவர். சுயமரியாதை தலைவரான பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றி பேச்சாளர்கள் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
ஆயுதம் ஏந்தாமல் மொழியின் சொற்களை மட்டுமே முன்வைத்து எதுவும் இல்லாத பின்புலத்திலிருந்து வந்து ஒற்றை மனிதராய் ஓர் இயக்கத்தை கட்டி எழுப்பி அவமானங்களை தாங்கும் அவலத்திற்கு ராஜதந்திரம் என்று பெரும்பெயர் சூட்டி உட்பகை வெளிப்பகை இரண்டையும் கண்ணீராலும் சொற்களாலும் வென்றெடுத்து கல்வியால் பெற்ற பேரறிவை களத்து மேட்டு கடைசி மனிதனுக்கும் கடத்தி வெள்ளக்காரனையே நாடு கடத்திய கட்சியை இங்கிருந்து வீட்டுக்கு அனுப்பி இந்தியாவில் மாநிலங்கள் எப்போது சுய ஆட்சி என்ற சுதந்திரம் பெறுவது என்ற முதல் கேள்வியை வீசி நாடாளுமன்ற சுவர்களை நடுங்க வைத்து தமிழகத்தின் ஒட்டுமொத்த அசைவுகளையும் நகர்வுகளையும் இன்று வரைக்கும் தீர்மானித்துக் கொண்டிருக்கும் இந்த அத்தனை நிகழ்வுக்கும் காரணமான ஒரு மனிதர் தான் பேரறிஞர் CN Annadurai அவர்கள். எதிர்கட்சிகளும் எழுந்து வணங்குகின்ற அரசியல் நாகரிகத்தை அறிமுகப்படுத்தியவர். ஜனநாயகத்தில் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் அவசியம் என்றதோடு பிணக்கம் என்றாலும் வணக்கம் சொல்வதே வாழ்க்கையின் சிறப்பு என்றார்.
சில பேர் கருதுவார்கள், அதாவது இந்த மாநில சுயாட்சியை எதிர்க்கக்கூடியவர்கள் நினைப்பார்கள், அண்ணா இறந்து விட்டார், தமிழகத்திற்குள் நுழைந்து விடலாம், தமிழகத்தை குலைத்து விடலாம் என்று. அவ்வாறு ஒரு பொழுதும் கருதாதீர்கள். ஏனென்றால் நாங்கள் அனைவருமே அண்ணாக்கள் தான். நாங்கள் அனைவருமே அண்ணாவின் நூலகத்தில் படித்து இன்று பட்டதாரி பெற வாய்ப்புள்ளோம். ஏன் அதனால் அனைவருக்குள்ளும் அண்ணாவின் ஆன்மா ஒளிந்து கொண்டிருக்கிறது. சிறு கதையாக ஒன்றை கூறுகிறேன். சிறைச்சாலையிலிருந்து கைதி ஒருவன் வெளியே வருகிறான். வெளியே வந்தவன் குழந்தையை பார்க்கிறான். குழந்தையை பார்த்தவுடன் மனம் வெம்புகிறது. குழந்தையை கட்டி அணைக்க வேண்டும் என்று நினைக்கிறான். குழந்தையிடம் செல்கிறான். ஆனால் அவனால் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியவில்லை, கட்டி அணைக்க முடியவில்லை. காரணம் என்னவென்றால் அவன் கைகளிலும் கால்களிலும் விலங்கு பூட்டப்பட்டுள்ளது. ஆக அந்த குழந்தையை கொஞ்ச வேண்டும் என்றாலும் ஒன்றிய அரசிடம் கேட்டுதான் கொஞ்ச வேண்டுமா? ஆக அந்த சங்கிலியை உடைக்க சுத்தியல் ஒன்று இருக்கிறது என்றால் அது மாநில சுயாட்சி தான். அத்தகைய சுயாட்சியை தான் அன்று அண்ணா பேசினார், இன்று நாங்களும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த நாடு பகுத்தறிவை உருவாக்கிய நாடு, இந்த நாடு பெண் உரிமையை போற்றிய நாடு, இந்த நாடு சுயமரியாதையை காத்த நாடு, இந்த நாடு தமிழ்நாடு.
சமூகத்துல சமத்துவத்தை நிலைநாட்ட சமரசமில்லாம போராடிய போராளி தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டங்கள், பெண்களுக்கான இடஒதுக்கீடுன்னு நிறைய திட்டங்களை அறிவிச்சாரு.
கூடுதலா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் பல திட்டங்களை உருவாக்கி தமிழ்நாட்டை சமத்துவத்திற்கான மாநிலமா உருவாக்குனதுல அவருடைய பங்கு மிகப்பெரியது. அத்தகைய தலைவரை பற்றி Tenkasi இளைஞர்கள் அனல் பறக்க பேசியிருந்த பேச்சுக்களை தற்போது பார்க்கலாம்.
இந்த ஒலிபெருக்கியின் முன்னால் நான் உரையாற்றுவதற்கு காரணமாக இருந்தவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர். பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் காலங்காலமாக இருந்தது. என் தாத்தாக்கள் பள்ளிக்கூடங்களை மிதிக்கவே இல்லை. என் அப்பாக்கள் பள்ளிக்கூடத்தின் வாசலை மிதித்தார்கள். முதல் முறையாக ஒரு பொறியியல் பட்டதாரியாக உங்களிடத்திலே இன்று நான் பேச வந்திருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் முத்தமிழ் டாக்டர் கலைஞர். அதுதான் சமூக நீதி. எப்போதெல்லாம் முத்தமிழ் டாக்டர் அவர்கள் முதலமைச்சர் ஆகிறாரோ ஒவ்வொரு முறையும் இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்திக் கொண்டே இருந்தார். தமிழ்நாட்டில் மட்டும்தான் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு. அந்த இடஒதுக்கீடு இல்லை என்றால் நான் ஒரு பொறியியல் பட்டதாரியாக ஆயிருக்க முடியாது, இங்கே வந்து உங்களிடத்திலே உரையாற்றிருக்க முடியாது. ஆகவே கலைஞர் ஏன் இந்த சமூக நீதியை பாதுகாக்க வேண்டும்? இந்த தமிழ்நாடு ஒரு சிற்பமாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன? கலைஞருடைய சமூக நீதி பார்வை.
சிறுபான்மை மக்களுக்கு இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு என்று அனைவருக்கும் இடஒதுக்கீடு கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் என்பதை மறந்துவிடக் கூடாது. இன்று கிராமப்புற மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் திட்டம் ஏன் கொடுக்கணும்? அவர்கள் நகரத்திலிருந்து படிக்க வர முடியாது இந்த பஸ் பாஸ் திட்டம் இல்லைன்னா. அதை கொடுத்து கிராமத்திலிருந்து அவர்களை நகரத்து பார்க்க நகர்த்தியவர் டாக்டர் கலைஞர். அது மட்டுமா, இன்னைக்கு சமத்துவபுரம், அனைவரும் சமமாய் வாழ ஒரு சமத்துவபுரம். இன்னைக்கு தொழிற்சாலையில இந்தியாவிலே தமிழ்நாடு முன்மாதிரியான மாநிலமாக இருக்குது. அதற்கு காரணம் என்ன? கலைஞருடைய தொலைநோக்கு பார்வை. எல்லாத்திலும் இடஒதுக்கீடு, ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லுவாங்க. ஆனா அவர் தான் சொத்துல ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஈக்குவலான சொத்துரிமை கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை மறந்துடக்கூடாது. இன்னைக்கு கூட்டு குடிநீர் திட்டம், சமத்துவபுர திட்டம், மருத்துவ காப்பீடு திட்டம், சொல்லிக்கொண்டே போகலாம் கலைஞருடைய திட்டமே. ஆகவே சமூக நீதி பார்வை மட்டும் இல்லை என்றால் தமிழ்நாடு ஒரு வளர்ச்சியும் கண்டிருக்கிறாது.
முதல்வராக பொறுப்பேற்ற 3 வருஷத்துல உலக அரங்குல தமிழ்நாட்டை தலைநிமிர செய்திருக்கிறாரு மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். தமிழர் வளர தமிழ்நாடு உயரும் என்ற நோக்கில நாள்தோறும் பல்வேறு திட்டங்களை அறிவிச்சுட்டு வர்றாரு.
பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் தொடங்கி முதியவர்களின் நலனுக்காக மக்களை தேடி மருத்துவம் திட்டம் வரை எல்லோருக்குமான திட்டங்களை தீட்டி நம் அனைவரின் மனதிலும் நிமிர்ந்து நிற்கிறார் நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். நம்முடைய தலையாய தலைவரை பற்றி இளைஞர்கள் பேசியிருந்ததை தற்போது பார்க்கலாம்.
திராவிடம் என்ற சொல் ஒரு காலத்தில் இடத்தின் பெயராக, இனத்தின் பெயராக, மொழியின் பெயராக வழங்கப்பட்டு வந்திருந்தாலும் இன்று திராவிடம் என்றால் ஒரு அரசியல் தத்துவம். திராவிட மாடல் என்றால் என்ன தெரியுமா உங்களுக்கு? திராவிட மாடல் என்பது எதையும் இடிக்காது உருவாக்கும். திராவிட மாடல் என்பது எதையும் சிதைக்காது சீர் செய்யும், யாரையும் பிரிக்காது அனைவரையும் ஒன்று சேர்க்கும், யாரையும் தாழ்த்தாது அனைவரையும் சமமாக நடத்தும், யாரையும் புறக்கணிக்காது தோளோடு தோள் நின்று அரவணைக்கும். இது ஒரு கட்சியின் அரசல்ல, ஒரு இனத்தின் அரசு. இத்தகைய திராவிட ஆட்சியினை பின்பற்றி முதல்வர் பதவியை சிறப்புறச் செய்பவர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். மு.க. ஸ்டாலின் என்றால் திராவிட செல்வாக்கின் பேரியல் என்று சொல்லலாம். தந்தை கலைஞர் கருணாநிதியின் அரசியல் பாரம்பரியத்தை பெற்றுக்கொண்டு தனது குருவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி முதல்வர் மு.க. ஸ்டாலின் சமூகம் முழுவதையும் அடிப்படையாக கொண்ட முறைமைகளை அமைப்பதில் முன் நின்று வந்துள்ளார். கலைஞரின் மூலங்களிலிருந்து பெற்ற கற்பனைகள், கோட்பாடுகள் மற்றும் அரசியல் திறன்கள் ஸ்டாலினின் திராவிட மாடல் கொள்கைகளில் வெளிப்படுகின்றன. ஸ்டாலின் தனது அரசியல் பயணத்தை சிறு வயதிலேயே துவங்கினார். சென்னை மாநகராட்சியின் மேயராக நியமிக்கப்பட்டது அவரது அரசியல் குணத்தை வெளிப்படுத்தியதாகும்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரும் காஞ்சி தந்த வள்ளுவன் பேரறிஞர் அண்ணாவும் தமிழர் தலைவர் கலைஞரும் என முப்பெரும் ஆளுமைகளை முதன்மையாக கொண்டு அவர் தம் வழியில் முதலமைச்சராக பொறுப்பேற்று தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்று வருகிறார் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்புமிகு முதல்வர் MK Stalin அவர்கள். தனது 14 வயதில் தமிழ் கொடி ஏந்தி திருவாரூர் மண்ணில் தமிழ் காக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட கலைஞர் அவர்கள்தான் தனது 95 வயது வரைக்கும் தாய் தமிழ்நாட்டுக்காக அயராது உழைத்த வாழ்நாள் போராளி. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தனி மனிதர்களின் இயக்கம் அல்ல, தனி மனிதர்களுக்கான இயக்கம் அல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தமிழர்களின் இயக்கம், தமிழ் வளர்ச்சிக்கான இயக்கம். தமிழர்களை மானமும் அறிவும் உள்ளவர்களாக வளர்க்க நினைத்தார் தந்தை பெரியார். மொழி பற்றும் இன உணர்வும் உள்ளவர்களாக வளர்க்க நினைத்தார் பேரறிஞர் அண்ணா. இந்தியாவிலேயே முதன்மை பெற்ற மாநிலமாகவும் தன்னிறைவு பெற்ற மாநிலமாகவும் வளர்க்க பாடுபட்டவர் தான் கலைஞர் அவர்கள். ஓயாமல் உழைத்தவன் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தனது கல்லறையில் எழுதச் சொன்ன காவிய தலைவன். சமூக நீதி என்பது திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டுக்கு கொடுத்த மிக முக்கியமான கொடையாகும். அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஏழை எளிய மக்கள் கல்வி, வேலை வாய்ப்பு என முன்னேறி இருக்கிறார்கள் என்றால் இடஒதுக்கீடு எனப்படும் சமூக நீதி தத்துவம் தான் காரணம். சமூக நீதி என்பது அனைத்து சமூகங்களையும் உள்ளடக்கிய ஒரு வளர்ச்சி. 1986ஆம் ஆண்டு கோவையில் நடைபெற்ற இந்திய ஆதிக்க எதிர்ப்பு மாநாட்டில் மொழிப்போர் தியாகிகளின் படங்களை திறந்து வைத்தார் முதல்வர் MK Stalin அவர்கள். அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்று நமக்கு ஐம்பெரும் முழக்கங்களை உருவாக்கி கொடுத்துள்ளார் தலைவர் கலைஞர் அவர்கள். இந்த நவீன தமிழகத்தை உருவாக்கிய சிற்பி கலைஞர். அவர் உருவாக்கிய கல்லூரிகளில் படித்தவர்கள், இலவச மின்சார திட்டத்தால் பூமியை செழிக்க வைத்த விவசாயிகள், சிப்கோ சிட்கோ என்ற தொழில் வளாகங்களில் வேலை வாய்ப்பை பெற்றவர்கள், மருத்துவ காப்பீட்டு திட்டத்தால் நல்வாழ்வு அடைந்தவர்கள், குடிசை மாற்று வாரியத்தால் வீடுகள் பெற்றவர்கள், சொத்துரிமை மற்றும் சுய உதவி குழுக்களால் வாழ்வாதாரம் உயர்ந்த மகளிர்கள் என்று தாய் திருநாட்டில் திரும்பிய பக்கமெல்லாம் நலத்திட்டங்கள் மூலமாக கோடிக்கணக்கானவர்களுக்கு வாழ்வளித்த வான் போற்றும் வள்ளல் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். இந்தியா தமிழ்நாடு என் பக்தி பிரச்சாரம் ஒரு பக்கம் நடக்கட்டும், பகுத்தறிவு பிரச்சாரம் அதுவாக தொடரட்டும் என்றுதான் அவர் நமக்கு காட்டிய பாதையாகும். தமிழ்நாடு பல்வேறு வகையிலும் இந்தியாவின் ஒரு முன்னணி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. கல்வி, பொருளாதாரம், வேளாண்மை, மருத்துவம், பல்வேறு வகையான ஏற்றுமதி, திறன்மிகு மனித ஆற்றல் என அனைத்து வகையிலும் இந்தியாவின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் அளித்து வருகிறது. வஞ்சகர் வந்தவர் தமிழால் செழித்தார், வாழ்வினில் உயர்ந்த பின் தமிழையே பழித்தார் என்று புரட்சி கவிஞரின் புயல் வரிகளுக்கு போர் புரிந்து போர் முரசம் மாற்றிடவும் தன்னை தயார்படுத்திக் கொள்ள சூளுரை ஏற்பதை இந்த சுயமரியாதைக்காரனின் வாழ்த்து என தன் அன்பு உடன் பிறப்புகளுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் தெரிவித்ததை நானும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வான்புகழ் வள்ளுவனுக்கு வானுயர சிலை அமைத்த முத்தமிழறிஞர் கலைஞரை தமிழ்நாடே கொண்டாடுது. எழுத்தும் இலக்கியமும் என்ன செய்யும் அப்படிங்கிறதுக்கு இந்த மாபெரும் தலைவரே சாட்சி.
அவரின் பெருமைகளை பேசி தமிழ் காவியம் பாடியிருந்தாங்க Tenkasi இளைஞர்கள். அதை இப்போ பார்க்கலாம்.
சங்க தமிழ் வளர்த்த பாண்டியனார் சீமையிலே, எம்பெருமான் நடம் புரிந்த புண்ணிய பூமியிலே, பைந்தமிழின் விதிமாட்சி தமிழுக்கு தன்னையே தந்து, தமிழின் விதிமாட்சி தமிழனின் வழிமாட்சி, தித்திக்கும் தனித்தமிழால் எத்திக்கும் புகழ் வாய்த்து வரலாற்றுக்கே வரலாறு எழுதிய அடலேறு. சீர்பெற்ற செந்தமிழ் மொழிவாணர் போற்றிசை சீர்குவளை பிறந்த செம்மல். திருவாரூர் பள்ளியிலே மொழிப்போரை களம் கண்டு திராவிட இயக்கம் வந்தோன், நேர்மையின் உருவமானோன். நிலமாண்ட மூவேந்தர் வழியிலே தமிழை நேர்மையாய் ஆண்டு அரசு இருந்தோன், பேர் பெற்ற முத்துவேலர் அஞ்சுகத்தாய் பெற்ற மகன். மூட நம்பிக்கை, முட்டாள்தனம், முனைவரி சட்டம், இதிகாசத்தை தொடர்ந்த இளமை திருமணம், சூத்திரனாக்கப்பட்டவன் நடுத்தருவில், சூழ்ச்சிக்காரன் கருவறையில், சிம்ம சொப்பனமாய் தீர்க்க முடியாத தீர்ப்பாய் தீண்டாமை, திக்கத்தவர்களுக்கு தெய்வமே துணை செய்யவில்லை. இந்த தீமைகளை எல்லாம் வெண்டாடி கால் அடிகளுக்கு முன் சரணடைய வைத்து சக்தி மிக்க சமூகத்தை கட்டமைத்த திராவிடம் தந்த நல்முத்து அல்லவா கலைஞர். திறன் அச்சவனாய் பிறப்பெடுத்தால் பெற்றதாய் நாணிடுவாள், கச்சவனாய் வாழ்ந்திருந்தாலும் களிப்புச்சே இருந்தாலும் கொச்சவனாய் குடி வளர்த்து கொடுங்கோன்மை அதை எதிர்க்க புகழ் பெற்றவனாய் பெற்றாலே அன்புருவாம் அஞ்சுகத்தாய். செந்தமிழ் காற்றாய் உளவிடும் திருமகனே, பைந்தமிழ் நாடெல்லாம் வணங்கிடும் பரம்பொருளே, ஏடெடுத்து எழுச்சி பெற எழுத்தாணி பிடித்தவரே, எமர்ஜென்சி போட்டாலும் ஒன்றியத்தை எதிர்த்தவரே, உச்சி வகுடெடுத்து ஒருவனாய் புறப்பட்டு கனவாயிரம் சுமர்ந்து கொண்டு காத தூரம் நீ கடந்து தமிழனின் விதிமாற்ற தலைநகரம் வந்த உன்னை அன்னையாய் தமிழ் வளர்க்க அண்ணனாய் அண்ணா அணைக்க உயிரிலே மையெடுத்து உணர்விலே கருவெடுத்து கட்டை விரல் தாங்கும் ஆயுதத்தால் கட்டுரைகள் பல நீ வரைய. எம் கலைஞர் அண்ணாவிற்கு இரங்கற்பா எழுதி அகிலத்தையே அளவைத்தவர், முரசொலி தந்த முத்தமிழ் அறிஞர், தமிழை செம்மொழியாக்கிய செந்தமிழ் சேவகர், திருக்குறளை மீட்டெடுத்த திருமகன், கவி அரங்கங்களுக்கு தலைமை கொண்டவர், கவிதை வரிகளிலே புலமை கொண்டவர், தொழில்நுட்ப கல்லூரிகளிலும் தமிழ் மொழியை பாடமாக்கியவர், 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை தமிழ் மொழியை கட்டாயமாக்கியவர், தமிழில் பெயரிடப்பட்ட திரைப்படங்களுக்கு வரி விலக்களித்தவர், அஞ்சல் வழியில் தமிழ் கல்வியை கடல் கடந்த தேசம் வரை சென்று கட்டமைத்தவர், வள்ளுவம் தந்த பெருமகனுக்கு வான்முட்ட சிலை தந்தவர், தமிழ் வழி பயின்றவர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் 20% ஒதுக்கீடு தந்தவர், 15 வயதில் நச்சுக்கோப்பையாய் மலர்ந்த பழனியப்பன் நாடகம், கடவுள் மறுப்பை பேச கண்ணடக்கம், மத நல்லிணக்கத்தை பேச நளாயினி, இந்திய எதிர்ப்பு காலகட்டத்தில் சந்தன கிண்ணம், தமிழின் அசாத்திய புலமையில் அணையா விளக்கு, காதல் சாம்ராஜ்யத்தில் கல்லூரி கறந்திட பூம்புகார் பூமாலை, திரும்பி பார் என்றார், திரும்பி பார்த்தோம், எல்லோரையும் என் நாட்டின் மன்னர்களாக்கி மணிமகுடம் தந்தாரே.
நான் இங்கு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கலைஞர் நவீன தமிழ்நாட்டின் சிற்பி.
1924இல் திருக்குவளையில் பிறந்த நம் தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள் 62 ஆண்டுகள் சட்டமன்ற பணியும், 50 ஆண்டுகள் கட்சியின் தலைமை பணியும், 5 முறை முதல்வர் பணியும், 13 முறை சட்டமன்ற உறுப்பினராக தன் வாழ்நாள் முழுவதையும் மக்களுக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் சமூக நீதிக்காகவும் தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த இந்திய திருநாட்டின் தனிப்பெரும் தலைவராக திகழ்ந்தவர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள். அவர் தீட்டிய திட்டங்களால் தமிழ்நாட்டின் முகத்தையே மாற்றியமைத்த பெரும் தலைவர் எங்கள் டாக்டர் கலைஞர் ஐயா என்பதனை கூறிக்கொண்டு, கடை கோடி மனிதனுக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்கின்ற உயரிய எண்ணத்தோடு பள்ளி இறுதி வரை இலவச கல்வி என அறிவித்தார். அது மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கு இலவச பேருந்து அட்டை வழங்கி கிராமப்புற மாணவர்களையும் நகரபுறம் செல்வதற்கு ஊக்குவித்தார். மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவ கல்லூரி, வேளாண் பல்கலைக்கழகம், உயர் கல்வி நிறுவனம் என்று அமைத்து தந்த அறிவு சுடரும் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள்.
வானுயர கட்டடங்களும் தமிழகமெங்கும் பாலங்களும் உருவானது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில தான். மக்களுக்கு எது தேவையோ அதுவே அவருடைய திட்டங்களாக இருந்துச்சு.
தமிழ்நாட்டின் கட்டமைப்புகள்ல இருக்கிற ஒவ்வொரு செங்கல்லையும் கலைஞர் அவர்களின் புகழ் கற்கள் இருக்குன்னே சொல்லலாம். தமிழ்நாட்டை செதுக்கிய சிற்பியை பற்றி புகழோவியமே படைச்சிருந்தாங்க பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
அண்ணாவுக்கு அடுத்ததாக ஆட்சியில் அமர்ந்த கலைஞர் அவர்கள் 1971ஆம் ஆண்டில் முதல் முறையாக மாநிலத்திற்கென தனியாக திட்டக்குழுவை நிறுவினார். ஆண்டாண்டு காலமாக முடங்கி கிடந்த தமிழ் சமூகம் சனாதன பண்பாட்டை எதிர்த்து நின்றது என்று சொன்னால் அதுவும் நமது ஐயா கலைஞர் அவர்களால் தான். 13 முறை சட்டமன்ற உறுப்பினராக தோல்வியே காணாதவர் என்றும் இயல், இசை, சினிமா, அரசியல் என கால் பதித்த துறைகளில் எல்லாம் தனக்கென தனி தடம் பிடித்தவர் ஐயா கலைஞர் அவர்கள். மேலும் மனிதவள மேம்பாட்டு குறியீடுகளில் ஒன்றியத்திலேயே தமிழகம்தான் முன்னிடத்தில் இருக்கிறது. மேலும் மாணவர்கள் உயர்கல்வியில் சேரும் குறியீடான கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் தமிழகம் தான் முன்னிடத்தில் இருக்கிறது என்றால் அதுவும் நமக்கு பெருமை அல்லவா? மேலும் அதிகப்படியான மருத்துவ கல்லூரிகளும் நமது தமிழகத்தில் தான் காணப்படுகிறது. மனித வள தேவைகளை பூர்த்தி செய்ததில் ஐயா கலைஞரின் பங்கு அதிகம் காணப்படுகிறது நடுவர் அவர்களே.
திரையுலகில், எழுத்துலகில், இலக்கியத்தில், இசை பாடலில், நாடகத்தில், சிறுகதையில், புதினத்தில், வரலாற்று கதைகளில் என எத்தனை துறைகள் உண்டோ அத்தனை துறையிலும் தன் முத்திரையை பதித்தவர் டாக்டர் கலைஞரையா அவர்கள். அவர் இந்நவீன தமிழ்நாட்டின் சிற்பி என்ற தலைப்பில் ஒரு சில மணித்துளிகள் உங்களிடம் பேச வந்துள்ளேன்.
அவர் இந்நவீன தமிழ்நாட்டை உருவாக்குவதற்காக செய்த சாதனைகளோ கடலளவு. எனக்கு கொடுத்ததோ வெறும் 3 நிமிடங்கள். கடலளவு சொல்லாவிடிலும் ஒரு கடுகளவாவது உங்களிடத்தில் சேர்ப்பேன் என்று நம்பிக்கையில் பேசுகிறேன். இந்தியாவில் 25 மாநிலங்கள் இருக்கலாம், 8 ஒன்றிய பகுதிகள் இருக்கலாம். படிப்பில், பண்பாட்டில், பகிர்ந்து வாழ்வதில், சாதியற்று வாழ்வதில், சமநோக்கில் சமூக நீதியை பேணுவதில் என அனைத்திலும் தலை சிறந்து விளங்கும் மாநிலம் தமிழகம்தான். இதற்கு காரணம் திராவிட கட்சிகளின் ஆட்சிதான். அதிலும் டாக்டர் கலைஞரையா அவர்களின் ஆட்சி திறத்தால் தான் இன்று அனைத்து தரப்பினர்களுக்கும் அனைத்து தேவையும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. அவர் உருவாக்கிய நவீன தமிழ்நாட்டிற்கான சில சான்றுகளை உங்களிடத்தில் நான் கூறுகிறேன். 1989ஆம் ஆண்டு ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கு சொத்தில் சம உரிமையை வழங்கியவர் எமது தலைவர். பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் 30% இடஒதுக்கீடு, ஊராட்சி நகராட்சி தேர்தல்களில் பெண்களுக்காக 33% இடஒதுக்கீடு. இதற்கு காரணம் எமது தலைவர் கலைஞர் அவர்களே. 5ஆம் வகுப்பு வரை பெண்கள் மட்டுமே ஆசிரியர்களாக இருக்க வேண்டும் என்று நியமித்தார் எமது தலைவர். பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்தார் அல்லவா? மேலும் கர்ப்ப காலத்தில் பெண்களுக்காக 12,000 வரை உதவித்தொகை, கலப்பு மணம் புரியும் பெண்களுக்கென 10,000 வரை உதவித்தொகை. ஒரு நாட்டின் வளர்ச்சி என்பது பெண்களின் வளர்ச்சி தான் என்பதை புரிந்து கொண்ட எமது தலைவர் பெண்களுக்காக பற்பல நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். மேலும் தொழிற்துறையிலும் சாதனை படைக்க மறக்கவில்லை எமது தலைவர். 1970ஆம் ஆண்டு சிட்கோ தொழிற்பேட்டை, 1971ஆம் ஆண்டு சிப்காட் தொழிற்பேட்டை, இப்படி பற்பல தொழிற்பேட்டைகளை நிறுவி அனைத்து மக்களுக்கும் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவர் எமது தலைவர். மேலும் ஏழைகளுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் கல்விக்காகவும் எமது தலைவர் செய்த சாதனைகள் ஒன்றல்ல ரெண்டல்ல, சொல்லிக் கொண்டே போகலாம். 20 லட்சத்திற்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் எமது தலைவர் மாதந்தோறும் உதவித்தொகையை வழங்கினார். மேலும் 1985 முதல் கடன் வாங்கி இயற்கை சீற்றங்களால் கட்ட முடியாமல் போன ஏராளமான விவசாயிகளின் 7,000 கோடி ரூபாய் கடனை ஒரே உத்தரவால் ரத்து செய்து அவர்களின் இரத்த கண்ணீரை துடைத்தவர் எமது கலைஞர். இந்தியாவிலேயே முதன்முறையாக இலவச மின்சார திட்டத்தை அறிமுகப்படுத்தி உழவர்களின் உற்பத்தியை பெருக்கியவர் எம் தலைவர். ஆசியாவிலேயே மிகப்பெரிய அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை உருவாக்கி அறிவினை வளர்த்தவர் எமது தலைவர். ஏன் கால்நடைகளுக்கு கூட பல்கலைக்கழகத்தை அமைத்தவர் எமது தலைவர். மேலும் இவ்வாறு பற்பல நற்பணிகளை செய்து இரவு பகல் பாராது அயராது உழைத்து நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய சிற்பி டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை எவராலும் மறுக்க முடியாது. எம் தலைவரின் புகழ் இம் தமிழ் மண் இருக்கும் வரையிலும் இத்தமிழர்கள் இருக்கும் வரையிலும் ஓங்குக என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட தலைவர்களோட பேச்சும் எழுத்தும் தமிழ்நாட்டோட வரலாற்றையே மாத்தி இருக்கு. பக்தி கீதங்கள் மட்டுமே ஒழிச்சுக்கிட்டு இருந்த தமிழ்நாட்டுல மேடை மேடையா பகுத்தறிவு பிரச்சாரங்களை செய்தாங்க தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும்.
இப்படிப்பட்ட தலைவர்களின் பேச்சினால் உருவானதே திராவிட முன்னேற்ற கழகம். இப்படி பேசி வென்ற தலைவர்களை பத்தியும் கழகத்தை பத்தியும் தன்னுடைய பேச்சுக்களாலேயே கொண்டாடி இருந்தாங்க இளைஞர்கள். அதை இப்போது பார்க்கலாம்.
பேசி வென்ற இயக்கம். என் உயிரினும் மேலான அன்பு உடன் பிறப்புகளே, ஓர் இயக்கத்தில் பொது வேலைகளை தேடி ஓடுகின்ற தொண்டுள்ளம் கொண்ட ஒருவரைத்தான் புகழ் மாலைகள் தேடி ஓடி வரும் என்று முத்தமிழ் கலைஞரின் வார்த்தைகளுக்கு சான்றாய் இங்கு கூடியுள்ள அனைத்து போர் வீரர்களுக்கும் என் முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பதவிகள் பவுசுகள் வரும் போகும், ஆனால் நிலைக்காது. தியாகம் ஒன்று மட்டுமே நிலைக்கும் என்று பேசியது மட்டுமல்லாமல் அதனை செய்தும் காட்டியவர் நம் தியாக செம்மல் கலைஞர் அவர்கள். உலகில் ஒருவர் சரித்திரமாகிறார், ஒரு சிலர் சரித்திரத்தை உருவாக்குகிறார், பலர் சரித்திரத்தில் இடம்பெறுகிறார். ஆனால் நம் கலைஞரோ சரித்திரத்தில் சரித்திரத்தை உருவாக்கி அதில் முதன்மை பெற்று சரித்திரமாகியுள்ளார். விதவை என்று புறந்தள்ளப்பட்ட பெண்ணினத்தை கைம்பெண் என்று அழைத்து முன்னேற்ற பாதையில் அழைத்து சென்று மக்களின் மனதையும் ஆட்சியையும் வென்றவர் நமது கலைஞர். உலங்கவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமணமே, ஒளிரும் முழு நிலவே, அன்பே அமுதே, அழகே உயிரே, இன்பமே, இனிய தென்றலே, பனியே கனியே, பலரச சுவையே, மரகத மணியே, மாணிக்க சுடரே, மன்மத விளக்கே என தமிழின் புகழை வானுயர செய்த நம் தமிழ் தளபதி அவர்களின் பேச்சு தமிழ் மக்களின் மூச்சாக மகிழ் கொள்கிறது.
திராவிடம்ங்கிறது வெறும் சொல்லல்ல, அது மாபெரும் வரலாறுங்கிறத இன்றைய போட்டியில கலந்துகிட்ட இளைஞர்கள் உணர்த்தி இருந்தாங்க.
இன்றைய என் உயிரினும் மேலான பேச்சு போட்டி நெகிழ்ச்சியோட நிறைவடைஞ்சிருக்கு. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.